சொன்னேன் இது அமைஞ்சிட்டாலே போதும் ரொம்ப டெய்லி டெய்லி நடக்கிற சம்பிரதாயத்துக்காக ட்வீட் போடுறதும் சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும் சம்பிரதாயத்துக்காக நானும் மக்களோட மக்களா இருக்கிறேன் காட்டிக்கிறதும் சம்பிரதாயத்துக்காக மழை தண்ணியில நின்று போட்டோ எடுக்கிறதும் எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடே இல்ல பட் என்ன பண்றது நம்மளும் சம்பிரதாயத்துக்காக சில நேரத்தில் போயிடுது அதாவது என்ன சொல்ல வர மக்களோட உரிமைகளுக்காகவும் அவங்களோட உணர்வு பூர்வமாக இருக்கணும் என்ன ஒவ்வொருத்தரும் அவங்க குடும்பத்தில் ஒருத்தனா நினைச்சிட்டு இருக்கிற அவங்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு எங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்களோட உரிமைகளுக்காகவும் அவங்களோட உணர்வு பூர்வமாக இருப்பேன் எப்பவுமே அப்படிதான் இருப்பேன் மக்கள் உணர்வுகளை மதிக்க தெரியாத மக்களுக்கு அடிப்படை சமூக நீதியான பாதுகாப்பை கூட உறுதி செய்ய இயலாத கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இரு மாப்புடன் இருநூறு வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள் மக்களே எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த விகடன் குழுமத்திற்கும் வந்திருக்கும் பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கங்கள் மீண்டும் என்னுடைய நன்றிகள் கடைசி ஒரே ஒரு விஷயம் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தோல் திருமாவளவன் அவர்கள் அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும் நான் இப்ப சொல்றேன் அவருடைய மனசு முழுக்க முழுக்க இனி நம்மளோட தான் இருக்கும் நன்றி வணக்கம் மூவி ரிவ்யூ கரண்ட் அப்டேட் செய்திகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம வேல்ட் சினிமா கிளப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க